எங்கள் வீட்டில் பணியாரம் பண்ணால் இதை தொட்டுக்கிறதுக்கு கண்டிப்பாக இதுதான் செய்வோம். வாழைப்பழம் வெல்லம்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு sweet side dish தான். பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஐம்பது கிராம் போல் எள்ளை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாயில் ஒன்றரை கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டரை கப் தண்ணி, ஒரு ஸ்பூன் சுக்கு மிளகு பொடி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மூணு கொதி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதித்த பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட பொடி பண்ணி வச்சுருக்க இந்த எள்ளு சேர்த்துக்கலாம். கூடயே வடிகட்டி வச்சுருக்க இந்த வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான சைடிஷ் ரெடி. பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட பணியாரத்துக்கான side dish ரெடி. அடுத்து பணியாரத்துக்காக வீட்டில் அரைச்ச இட்லி மாவு இருந்தாலே போதும். நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். பணியாரம் வெந்த பிறகு ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம்னா பத்தே நிமிஷத்தில் சைடிஷும் பணியாரமும் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.